Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் அரிசியை வச்சு டேஸ்டியான லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானவுடனே அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு அரை கப் அரிசியும் சேர்த்து வறுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லைங்க, வெறும் கொதித்து வந்தால் போதும். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வெல்லம் நல்லா உருகி வரும். இப்போ அது கூட மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெல்லமும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரப்போ நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லமும் அரிசி மாவும் நல்லா கலந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஆற வச்சு நம்ம கையில் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி நம்ம தேங்காயில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. பத்தே நிமிஷத்தில் அரிசி மாவு லட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.